எங்க நமக்கு அத்தையும் மாமா துணி எடுத்திருக்காங்கன்னா உங்க அண்ணன் நம்மளே கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட போறாரா?
அப்படின்னு அம்மா நினைக்கிறாங்க.
நமக்கும் சேர்த்து துணி எடுத்திருக்காங்கன்னா அப்ப கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுறாங்க தானே அர்த்தம்.
இல்ல மலர், கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம வர்றத அண்ணே விரும்பல.
நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
எல்லாரும் துணிமணி எல்லாம் எடுத்த பிறகு ஜாக்கெட் தைக்கிறதுக்கு கோபி கிட்ட கொடுக்கலான்னு பேசியிருக்காங்க. அதை அண்ணன் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு சுப்புக்கு போனை போட்டு, ஏன் இந்த ஊர்ல வேற டெய்லரே கிடையாதா, கோபி ஒருத்தன் தான் டெய்லரா, அவனை விட்டுட்டு வேற இடத்த தச்சு போட்டுக்க கூடாதா அப்படின்லாம் போன்ல பேசியிருக்காரு. இதை நான் ஐயர் வீட்டுக்கு தற்செயலா துணி கொடுக்க போகும்போது கேட்டேன்.
எங்க அவன் பேச்ச எதுக்குங்க நம்புறீங்க? அவன் ஏதோ பொறாமையில சொல்லியிருப்பான்.
இல்ல மலர், அம்மா போன்ல சொன்ன விஷயமோ அவன் சொன்ன விஷயமோ ஒத்துப்போகுது. அவன் பொறாமையில கொஞ்சம் கூட குறைச்சு பேசினாலுமே அவன் சொன்னது பொய் இல்லையே.
சரி, தெரிஞ்சது தானே. என்ன உங்க அம்மா நமக்கு துணி வாங்கும்போது உங்க அண்ணன் சும்மா இருந்தாருன்னு சொன்னோடனே உங்க அண்ணன் மனசு மாறிட்டாருன்னு ஒரு சின்ன நப்பாசை வந்தது. சரி, அதான் இல்லைன்னு ஆயிடுச்சு. சரி, நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க.
இல்ல மலர், நான் வருத்தப்படல மலர். எனக்கு என்னன்னா, அவர் நடத்துற விசேஷத்துக்கு நம்ம வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு இல்லையா, அதுக்கான காரணத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நான் தச்ச துணியை கூட வேற யாருமே போட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாருல்ல, அதுதான் எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குது.
சரி விடுங்க, நீங்க இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. நீங்க தான் துணி தச்சிங்கன்னு அவருக்கு என்ன தெரியவா போகுது? அத்தையோ இல்ல யாராவது வந்து துணி கொடுத்தாங்கன்னா நீங்க வாங்கி தச்சு கொடுத்துருங்க.
நான் தைக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டேன்.
என்னங்க என்ன சொல்றீங்க? யார் வந்தா யார்கிட்ட சொன்னீங்க?
புஷ்பாத்த, மகா, மாதவி இவங்க எல்லாரும் துணியை எடுத்துக்கிட்டு ஜாக்கெட் தைக்கணும்னு சொல்லி வந்தாங்க. நான் இவ்வளவு நாள் கடையை அடைச்சு போட்டிருந்தேன், இப்பதான் திறந்திருக்கேன். மிஷின் எல்லாம் ரிப்பேரா இருக்கு, நான் தைக்கிறதுக்கு நிறைய ஆர்டர் வேற எடுத்திருக்கேன், அதனால வெளியில யார்ட்டையா தச்சுக்குங்க, எல்லாம் தைக்க முடியாதுன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டேன்.
என்னங்க இது? நீங்க எதுக்கு மாட்டேன்னு சொன்னீங்க? நீங்க யாருக்கு துணி தைக்கணும் தைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்க அண்ணன் யாருங்க? உங்க தொழில் உரிமையில அவர் எதுக்குங்க தலையிடுறாரு? அவரோட விசேஷத்துக்கு உங்களை கூப்பிடாம இருக்கிறது சரி, ஓகே, அது அவரோட உரிமை. யாரும் உங்ககிட்ட துணி தைக்க கூடாதுன்னு சொல்றதுல அவருக்கு என்ன உரிமை இருக்கு? அவருக்கு உங்களை பிடிக்கலனா அவர் வேணா வேற யார்கிட்ட தச்சுக்கிட்டோம், மத்தவங்களை எதுக்கு இவர் தடுக்கணும்?
அவர் எங்க மலர் தடுத்தாரு? நான் தானே இவங்களை திருப்பி அனுப்பிச்சேன்.
இங்க பாருங்க, அவர் மனசுல இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுதானே நீங்க திருப்பி அமிச்சிங்க. அது உங்களுக்கு தெரியலனா தச்சு தானே கொடுத்துருப்பீங்க. அப்ப அதுக்கு யாருங்க காரணம்? அவர் தானே. இங்க பாருங்க, நீங்க சும்மா சப்பக்கட்டுலாம் கட்டிட்டு இருக்காதீங்க. நீங்க துணியை வாங்கி தச்சிருக்கணுங்க, அவங்கள திருப்பிலாம் அமிச்சிருக்க கூடாது.
இங்க பாருங்களேன், உங்க அண்ணன் பண்றதுக்கெல்லாம் பதிலுக்கு பதில் நம்ம பண்ணோம்னு நான் சொல்லல. ஆனா குட்ட குட்ட எதுக்குங்க நம்ம குனியணும்?
நான் குனியல மலர், அவர் குட்டவே முடியாத அளவுல தள்ளி இருக்கேன், அதனால தைக்க முடியாதுன்னு திருப்பி அனுப்பிச்சேன்.
ஏங்க, நான் தெரியாம தான் உங்ககிட்ட கேக்குறேன். நீங்க அந்த துணியை தச்சிருந்தீங்கன்னா அவர் என்ன பண்ணிருப்பாரு? கோபி தச்ச துணியை போட்டு வந்தவங்களா யாரும் என் வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரா?
அவர் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல மலர். ஆனா ஒண்ணு, நம்ம மனசு தெரிஞ்சிருந்து இவங்கெல்லாம் கோபி தச்ச துணியை போட்டு வந்திருக்காங்கன்னு அவர் வருத்தப்படுவாரு. அதனால என் மேல இருக்கிற வெறுப்பெல்லாம் அவங்க மேல வரும். இது ஏன் இது, அதனால தைக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, நீங்க இவ்ளோ ஒதுங்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க எப்படியோ ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருந்தா இதுக்கெல்லாம் என்னதாங்க தீர்வு?
அண்ணனா மனசு மாறணும், அதுதான் தீர்வு.
எனக்கு என்னமோ நீங்க சொல்றது செய்யறது எதுவுமே சரியா படல. அவர் உங்களை ஒதுக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் அப்படி நினைக்கிறாருன்றதுக்காக நீங்க ஒதுங்கி ஒதுங்கி போறீங்க. நல்லதா போச்சுன்னு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை தானே பாத்துட்டு இருக்காரு. இதுல எப்படிங்க அவர் மாறுவாருன்னு நினைக்கிறீங்க?
மாற்றம் எப்படி வரும்னு யாராலையும் சொல்லவே முடியாது மலர். திடீர்னு நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போது மழை பெய்யறது இல்லையா, அது மாதிரி திடீர்னு நடக்கும். அதை நம்பிக்கிட்டு நம்ம பொறுமையா காத்திருக்கணும், அவ்வளவுதான்.
எனக்கு தெரியலங்க. ஆனா உங்க நம்பிக்கையை சதிக்க நான் விரும்பல. அப்படி நடந்தா எனக்கு சந்தோஷம்தான்.
நான் வந்துட்டேன்.
வா கண்ணு.
ஏன் வந்த? போயிங்க இருந்து யாராவது பாத்துருவாங்க.
ஃபோன் பண்ணா பேச மாட்டேங்கிறியே, அதான் நேர்ல வந்தேன்.
அடுத்தவங்க பார்த்துட்டு இருக்கும்போது நான் எப்படி உங்ககிட்ட போன்ல பேச முடியும்? அதனால தான் நான் பேசல.
ஏன் கண்ணு, நேத்து ராத்திரி உன் வீட்டு ஆள் ஒருத்தன் அடிச்சாமே, அது என்ன கதை?
அது வந்து அது
நான் தான் வந்திருக்கேன்னு நினைச்சு அடிச்சல.
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நான் திருடன் நினைச்சுதான் அடிச்சேன்.
அப்போ ராத்திரி நேரம் நான் வந்தா நீ அடிக்க மாட்ட அப்படிதானே?
இல்ல, அப்படிலாம் இல்ல.
அப்போ அடிப்பியா?
இல்ல, நீ வராத ப்ளீஸ். எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிரும், வராத ப்ளீஸ்.
எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டீன்னா அப்புறம் நான் ஏன் வரேன்? நான் தான் சொன்னனே கண்ணு, நான் கேட்ட மூணு லட்சம் ரூபாய் காசை கொடுத்துரு, உன் திசைக்கே திரும்ப மாட்டேன். சொல்லு, எப்ப தர பணத்தை?
இல்ல, இன்னும் நான் பணம் ரெடி பண்ணல.
என்ன கண்ணு, இன்னும் நகையை திருடலையா? நீ எப்ப திருடுறது, எப்ப பணத்தை கொடுக்கறது?
எங்க வீட்டுல விசேஷம் வருது.
வரட்டும், அதுக்கும் நான் கேட்டதுக்கு என்ன சம்பந்தம்?
நான் இப்போ நகையை திருடினா விசேஷத்துக்கு போட்டு போறதுக்கு எல்லாரும் நகையை தேடுவாங்க, அப்புறம் சிக்கலா போயிரும்.
அதனால
ப்ளீஸ், அடுத்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் பொறுத்துக்கோ. விசேஷம் முடிஞ்சோன்னு நான் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அது வரைக்கும் என்ன தொந்தரவு பண்ணாத. என்ன நம்பு, நான் சொன்ன மாதிரி செஞ்சிருவேன்.
சரி, நீ கேட்கிற அவகாசத்தை உனக்கு கொடுக்குறேன். ஆனா விசேஷம் முடிஞ்ச மறுநாளே எனக்கு பணம் வேணும். ஏமாத்த மாட்டல
கொடுத்துருவேன் கொடுத்துருவேன், மறுநாளே பணத்தை கொடுத்துருவேன். நீ யாருக்கிட்ட எதையும் சொல்லிடுறது ப்ளீஸ்.
கண்ணு?
நான் ஒரு ஜென்டில்மேன். நீ கச்சிதமா நடந்துக்கிட்டினா நான் அதை விட கச்சிதமா நடந்துக்குவேன். நீ கசமுசா பண்ண நான் அதை விட கசமுசா பண்ணுவேன். சரியா? சரி, நீ வேலையை பாரு, நான் கிளம்புறேன். உன் ஞாபகம் வந்துச்சுன்னா அப்போ வந்து உன்னை பார்த்துக்கிறேன்.
இல்ல வேண்டாம், வராத.
அப்போ ஃபோன் ஆச்சும் பண்ணிக்கிறேன்.
ஐயோ வேண்டாம், நான் சொன்ன மாதிரி பணத்தை தந்துருவேன். என்ன தொந்தரவு பண்ணாத ப்ளீஸ்.
சரி கண்ணு, அழுகாம போ, வீட்டில் தப்பா நினைப்பாங்க. நான் கிளம்புறேன் கண்ணு.
என்ன சுமதி, இவ்வளவு நேரம் வெளியே என்ன பண்ணிட்டு இருந்த?
இல்ல, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தேன்.
ஏய், வீட்ல உட்கார்ந்து படி, இல்லன்னா வீட்டு வேலையில கூட மாட கொஞ்சம் ஒத்தாசியாயிரு.
ஓ
அது என்ன ரோட்ல நின்னு பராக்கு பாத்துட்டு இருக்க?
ஏமா, ஒரு பச்சை பிள்ளைய போய் இப்படி திட்டிக்கிட்டு இருக்க? சும்மா வேலை பார்க்கறதுக்கு தான் நீ இருக்க, மகா இருக்கு, உள்ள என் பொண்டாட்டி இருக்கா, பத்தாவதுக்கு இந்த இவங்க வேற வந்திருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து பார்க்க வேண்டியதானே? சும்மா அந்த பச்சை பிள்ளைய போட்டு சும்மா நொச்சு நொச்சுன்னு திட்டிக்கிட்டு இருக்க.
டேய், இப்படியே சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தா அப்புறம் உடம்பு வணங்காம போயிடும்டா.
அதெல்லாம் நல்லா வணங்க, நீ பேசாம இரு. அவ வேலை பார்க்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக பாப்பா. ஏய் நீ உள்ள வாப்பா, சும்மா தேவையில்லாம திட்டிக்கிட்டு.
ஆ.
இதுக்கு தான் நான் வீட்டிலே இருக்கிறது இல்லை, ஒரே தேவையில்லாத டென்ஷனாக இருக்கு, மனுஷனுக்கு ஒரு நிம்மதி இல்லாம. இந்த அடுத்த டார்ச்சர் வந்துருச்சு.
எது டார்ச்சரா?
இல்லை, இந்த டார்ச் லைட் வச்சிருந்தேன், அதை காணோம், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ எதுக்கு டார்ச்சர் தர்ற? ஏன் பகல்ல உனக்கு கண்ணு தெரியாதா?
ஆ, நம்ம குடும்பத்தில் யாராவது நல்ல உள்ளவங்க இருக்காங்களான்னு டார்ச் அடிச்சு பார்க்கலான்னு பார்த்தேன். இடையில அமாவாசை அப்படியே கிராஸ் ஆயிடுச்சு, அதனால அந்த உற்சாகமே போயிருச்சு.
ஏன் அந்த கோபி இருப்பானே, நல்ல உள்ளம் படைச்ச உத்தமன், அவன் கூட அவன் தைய கடையிலே போய் குடியிருந்துக்க வேண்டியதானே?
ஏய்
ஆமா, கிரகப்பிரவேசத்துக்கு துணியெல்லாம் வாங்கி அந்த கோபி கிட்ட துணி தைக்க கொடுத்துட்டீங்களா? அவன் தான் இலவசமா தைச்சு கொடுப்பானே, கொடை வள்ளல். இன்னும் கொடுக்கலையா?
இல்லங்க, கோபி என்ன தச்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
எது தைச்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டானா? ஏனா
தெரியலங்க.
பாத்தியா மாப்ள, அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டு பொம்பளைகளுக்கே துணி தைச்சு தர மாட்டேன்னு சொல்லியிருப்பான். அந்த அளவுக்கு அவனுக்கு திமிரு கூடி போச்சு மாப்ள.
ஏய் சவுண்டை குறை. என்ன அவருக்கு விருப்பம் இல்லை, தச்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீ எதுக்கு தேவையில்லாம அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா மரியாதையா பேசு, டென்ஷன் ஆயிருவேன், புரியுதா?
ஏய் சம்பந்தம், அந்த கோபி ஏன் தைச்சு தர மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா.
ஆ, எல்லாம் தெரியுமா உனக்கு? எல்லாமே தெரியுமாடா?
ஆமா
உன் வேட்டியில ஒரு இடத்துல கிழிஞ்சிருக்கு, அது எங்கன்னு தெரியுமா? முதல்ல அதை கண்டுபிடி, தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாத.
மாப்ள, இவன் அவன் ஆளு, அதனாலதான் எப்படிலாம் ஜமாளிக்கிறான் பாத்தியா மாப்ள. அந்த கோபி தைக்காம ஏன் திருப்பி விட்டான்னு நான் சொல்றேன் கேட்டுக்கோ. அவனுக்கு பொறாம மாப்ள, நீ வீடு வாங்கியிருக்கேங்கிற பொறாம.
அது மட்டும் இல்லடா மாப்பிள, எல்லாத்துக்கும் துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கீல. நம்மளால செய்ய முடியாதுன்னா அண்ணன் செய்யறான்னு பொறாமையில பொங்கி இருப்பான் மாப்பிள. மாப்பிள, அதனாலதான் நம்ம வீட்டு பொம்பளைங்க அவன்கிட்ட துணி தைக்க போனப்ப தைக்க மாட்டேன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருக்கான். அவனுக்கு நல்ல மனசே கிடையாது மாப்பிள.
டேய் ஓய் மச்சானை பத்தி தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த அடிச்சு மூஞ்சி இஞ்சிலாம் பேத்து போடுவேன் பாத்துக்க.
அர்ரா பாக்கலாம், அர்ரா அர்ரா. பாத்தியா மாப்பிள, நீ இருக்கும் போதே அவன் என்ன பேச்சு பேசுறான்னு பாத்தியா?
என்ன அவர்கிட்ட சொன்னா பயந்துருமா நாங்க? போடா ஆள. ஏய், நீ எலி புழுக்க, நீ தான் அவருக்கு பயப்படணும். நான்லாம் பயப்பட மாட்டேன். நான் யாரு தெரியுமா?
அம்மா மாப்பிள, இவன் நேரா எங்க போவான்னு நினைக்கிற? நேரா அந்த கோபி கடைக்கு தான் போவான். போய் ரவிக்கைக்கு ஊக்கு தைப்பான். வெட்டி பயலுக.
மாமா, தேவையில்லாம பேசாதீங்க. உங்களை மாதிரி சொரண்டி பழைக்கிறத விட ரவிகைக்கு ஊக்கத்தச்சு பழைக்கிறது நல்ல பொழப்புதான்.
ஏய் என்னடி, ஏன் முன்னாடியே என் புருஷனை மட்டமா பேசுற?
அக்கா,
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? மாமா, இது எல்லாமே உங்களால வந்தது மாமா. கோபி துணி தைக்கிறான், தைக்கல. தேவையில்லாம நீங்க அதுல தலையிட்டு இருக்கீங்க. அவன் ஒருத்தன் தான் இந்த ஊர்ல துணி தைக்கிறவனா? அவனை விட்டா வேற ஆளே இல்லையா? அவன் மாட்டேன்னா வேற யார்ட்டையாவது கொடுத்து தைச்சுக்க போறாங்க. நீங்க அதுல தலையிடுறீங்க மாமா. இப்ப பாருங்க, மாதவி காயத்ரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. போங்க மாமா, போய் வேற வேலை இருந்தா பாருங்க.
சார், புதுசாக ஒன்றும் இல்லை சார். ரோகிணி அம்மா காலமான பிறகு கம்பெனி மூடியே கிடக்குது சார். சம்பளம் வாங்கி பல நாள் ஆச்சு சார். நூற்றுக்கணக்கான குடும்பம் கஷ்டப்படுது. கோபி சாரும் இல்லை, சிவா சாரும் இல்லை. யாருக்கிட்ட போய் நிற்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல சார். துக்கத்தில் இருக்கவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்கள் பல்ல கடிச்சிக்கிட்டு கடனை உடனே வாங்கி காலம் தள்ளிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கம்பெனியை மூடிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் கடன் கொடுத்தவங்கெல்லாம் உடனே கொடுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சார். சம்பளம் ஏதாவது கைக்கு வந்தால் தானே வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியும். நாங்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சார் இப்படியே கிடக்கிறது? அதான் எங்கள் எல்லார் சார்பாகவும் உங்களை எல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் சார். நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. கம்பெனியை மறுபடியும் எப்போ தான் சார் திறப்பீங்க?
அந்த நாசமா போற கம்பெனியை நான் திறக்க போறது இல்லையா? நீங்க வேற ஏதாவது வேலை இருந்தா பாத்துக்கங்கய்யா, என்கிட்ட வராதீங்க.
சார் இப்படி சொன்னால் எப்படி சார்? திடீர்னு வேற வேலைக்கு போக சொன்னால் நாங்கள் எந்த வேலைக்கு சார் போவோம்?
இங்க பாருங்க, இந்த கம்பெனி ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு எதுவுமே நல்லது நடக்கல. இந்த வீட்டுல சண்டை சச்சரவு நடந்ததே மிச்சம். கடைசியில இந்த கம்பெனி விவகாரத்துல என் பொண்ணையே இழந்துட்டையா. இது ராசி இல்லாத கம்பெனி. இந்த கம்பெனி எனக்கு வேண்டவே வேண்டாம். இதை வித்து தலைமுழுகலாம்ட்டு இருக்கேன்.
வேணா ஒண்ணு செய்யுது, புதுசா கம்பெனி வாங்குற முதலாளி கிட்ட உங்க எல்லாத்தையும் வேலைக்கு சேர்த்துக்க சொல்லி சிபாரிசு வேணா பண்றேன். அவ்வளவுதான் என்னால செய்ய முடியும்.
சார், நல்லா நடக்கிற கம்பெனியை எதுக்கு சார் விற்கணும்?
யோ, என் பொண்ணு சாவுக்கே அந்த கம்பெனி தான் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் ஏன் பேசிக்கிட்டு இருக்க? அந்த கம்பெனி எவ்வளவு நடந்தாலும் சரி, அதை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. என் பொண்ணு சாவுக்கு காரணமா அந்த கம்பெனி எனக்கு வேண்டாம். இதை தொலைச்சு தலைமுழுவலாம்ட்டு இருக்கேன்.
ஆ கோபி சார், நீங்களாவது சொல்லுங்க சார். நூறு குடும்பத்தோட வாழ்க்கை சார் இது. கம்பெனியை புது முதலாளி வாங்கி அதுக்கப்புறம் அவர் எங்களை வேலைக்கு வச்சு இதெல்லாம் நடக்கிற விஷயமா சார்?
மாமா, கம்பெனி எதுக்கா நம்ம விற்கணும்?
எதுக்கு மாப்பிள்ள அந்த கம்பெனியை வச்சுக்கணும்? அந்த கம்பெனி நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம குடியா முடிய போயிடும்.
நம்ம குடி மூழ்கி போகாத மாமா. ஆனா நம்மளை நம்பி இருக்கிற நூறு தொழிலாளர்களோட வாழ்க்கை கடுமையா பாதிக்கப்படும். அப்படி ஒரு பாதிப்பை நம்ம செய்ய வேணாம்.
நம்ம வேணா ஏதாவது நஷ்டீடு கொடுத்துடலாம் மாப்பிள்ள. அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் அதுக்கு உண்டான மாதிரி ஏதாவது கொடுத்துருவோம். அந்த ராசி இல்லாத கம்பெனி நமக்கு வேண்டாம் மாப்பிள்ள.
கம்பெனிக்கு ஏது மாமா ராசி எல்லாம்? நம்ம கம்பெனி சரியில்லைன்னா சொல்ல வேணாம் மாமா. நம்ம வச்சிருந்த நம்பி இருந்த ஆளுக தான் சரியில்லை. ரோஹிணியோட இந்த முடிவுக்கு யார் மாமா காரணம்? பழனிசாமி, ராசு, சிவா தானே. இவங்க மேல போட வேண்டிய பழிய எதுக்கு மாமா கம்பெனி மேல போடணும்? இந்த ராசி, மூட நம்பிக்கை, இது எல்லாத்துலயும் எங்க அண்ணனுக்கு நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் என் குடும்பத்தை விட்டு நான் விலகி நிக்கிறேன். இந்த நம்பிக்கை ஒருத்தரோட வாழ்க்கையை பாதிச்சது மட்டும் போதும், நூத்துக்கணக்காரோட வாழ்க்கையை பாதிக்க வேணாம் மாமா. நம்ம கம்பெனியை திறக்கலாம்
நான் ஏதோ எங்களுக்காக மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்கள் நன்மையும் நினச்சி தான் சொல்கிறேன். கம்பெனி மூடுறதுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துல டெலிவரி பண்ணுறதா சிவா சார் வெளிநாட்டு ஆர்டர் வாங்கியிருக்காரு. அந்த ஆர்டரை சரியான நேரத்தில் கொடுக்கலன்னா நம்ம ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடாக கொடுக்க வேண்டியிருக்கும். பயமுறுத்துறதுக்காக சொல்ல சார், சொல்ல வேண்டியதே என் கடமை. அதனால தான் சார் சொன்னேன்.
இப்போ மறுபடியும் கம்பெனி திறந்தா அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் டெலிவரி பண்ணிட முடியுமா?
தாராளமாக பண்ணிட முடியும். அதுக்கு கோபி சார் மனசு வச்சு வேலை வாங்கினார்னா கண்டிப்பாக முடியும் சார்.
மாமா. யோசிக்க வேணாம் மாமா. கம்பெனியை திறக்கலாம், நம்ம எடுத்து நடத்தலாம்.
சரிங்க மாப்பிள்ள, நீங்க இருந்து பாக்குறதா இருந்தா கம்பெனியை மறுபடி திறக்கிறத பத்தி யோசிக்கலாம்.
இல்ல மாமா, என்னால அங்கிருந்து பார்க்க முடியாது. நான் இப்ப காரைக்குள்ள கடையும் திறந்துட்டேன், கச்சேரிக்கும் போக ஆரம்பிச்சிட்டேன். இது எனக்கு திருப்பூர் போறது பிடிக்கல மாமா. இப்ப சுமாரா போயிட்டு இருந்த கம்பெனிய நம்ம எடுத்து நடத்தி நல்ல ப்ராஃபிட்டபிளா கொண்டு வந்துட்டோம். இது ஏன் நம்ம நிப்பாட்டணும்? அப்புறம் ஒரு கோடி ரூபா நஷ்டம் அடையணும். இப்ப நம்ம கம்பெனியை பார்த்துக்க ஒரு பொறுப்பான ஆள் தானே வேணும். அசோக் இருக்கார்ல, அவர் பொறுப்புல கம்பெனியை விடுவோம், அவர் எடுத்து நடத்தட்டும். அவருக்கும் ஒரு வேலை பார்த்த மாதிரி இருக்கும்ல.
இல்லை கோபி, எனக்கு கம்பெனியை பற்றி எதுவும் தெரியாது. நான் எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்?
அது ஒரு பெரிய விஷயம் இல்ல அசோக். நான் போகும்போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா போனேன். அங்கே போய் தானே எல்லாம் பழகிக்கிட்டேன். ரெண்டு நாள் கூட இருந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஈஸியா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சார் வேணும்னா ஒன்று செய்யலாமா சார்? முதல்ல கொஞ்ச நாள் நீங்கள் அவர் கூட வந்து கொஞ்சம் சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் அவர் பார்த்துப்பாரு, நீங்கள் திரும்பி வந்துருங்க.
ஆமாம் கோபி, அப்படின்னா எனக்கு ஓகே தான்.
நீங்க என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
நல்லா கூட போய் இருந்து எல்லாம் சொல்லி கொடுத்து திரும்பி வரதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
சார். அப்போ கம்பெனி திறக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே?
எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ நான் போய் கோபி சார் வராருன்னு சொல்லிடுவா சார்?
யார்கிட்ட சொல்ல போறீங்க?
ஆ இல்லை சார், ஒர்க்கர்ஸ் கிட்ட சார் சொல்லிட்டேன்னா கோபி சார் வராருன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பாங்களா, அதுக்கு தான் சார்.
ஆஹா, சரி சொல்லிடுங்க. என் மகனும் மாப்பிள்ளையும் வந்து கம்பெனியை திறப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். நான் கிளம்புறேன் சார். கோபி சார் ரொம்ப நன்றி சார்.
வாங்க.
போயிட்டு வரேன் சார்.
என்னடா மாப்பிள்ள சொல்ற, இவ்வளவு நடந்துருச்சா?
ஆமாடா, அப்படி செத்துடலாம் போல இருக்குடா.
ஏய், இப்படி பைத்தியக்கார மாதிரி பேசாத, அடிச்சு பல்லைகளெல்லாம் கழட்டிடுவேன் பாத்துக்க.
இல்ல, ராகினி இல்லாம நான் வாழவே மாட்டேடா.
அப்படி ஒரு உறுதி உனக்கு இருந்துச்சுன்னா நீ ஏன்டா சம்மதம் கேட்டு இவங்கள்ட்ட நின்றுட்டு இருக்க? பேசாம ராகினி இழுத்துட்டு ஓடிட வேண்டியதான்டா.
அதுக்கு ராகினி ஒத்துக்க மாட்டாடா. ஏற்கனவே ஒரு தடவை அவகிட்ட இதை பத்தி பேசியிருக்கேன். அப்பவே அவ ஒத்துக்கல.
இங்க பாருடா, அப்ப அவளோட நிலைமை வேற. அந்த நேரத்துல உங்க கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பாவது இருந்துச்சு. இப்ப நிலைமை அது இல்ல. உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஆகி போயிடுச்சு. இந்த நிலைமையில நீ அவளை கூப்பிட்டனா கண்டிப்பா உன்னோட வருவாடா. ஏன்டா பயப்படுற? எப்படிடா பொண்ணு இழுத்துட்டு போறதுன்னு பயமா இருக்கா? எதையும் யோசிக்காத. இதை விட்டா உனக்கு வேற வழியே கிடையாது. பேசாம ராகினி இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கோடா. ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா போய் உங்க அம்மா காலில் போய் விழுங்க. உங்க அப்பா அதுக்கப்புறம் என்ன குட்டிக்காரனை போட்டாலும் உங்க அம்மா அதை சமாளிச்சிருவாங்க. உங்க குடும்பம் ஹாப்பி ஆயிடுச்சுன்னா ராகினியோட குடும்பம் ஹாப்பி தானே? அவ்வளோதான்டா, பிரச்சனை முடிஞ்சு போச்சுல.
அவகிட்ட பேசலான்னு ஃபோன் பண்ணா எங்க போனை கூட அட்டன் பண்ண மாட்டாடா. அப்புறம் எப்படி அவட்ட பேசி கூட்டு போறது?
மறுபடியும் ஃபோன் ட்ரை பண்ணு. அப்படி இல்லையா நடுராத்திரி அவ வீட்டில் எகிரி குதிச்சு போய் பேசு. அந்த பொண்ணை கூட்டிட்டு போறதுக்கு, அதை சக்சஸ் பண்றதுக்கு செவுரேறி குதிச்சு போறதை பத்திலாம் யோசிக்காத. அவளை கல்யாணம் பண்ணணும்னா இதெல்லாம் நீ பண்ணி தாண்டா ஆகணும்.
என்ன மலர், ஒரு நாள் தங்க போறதுக்கு இவ்வளவு ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டு இருக்க?
இருக்கட்டும்ங்க, திடீர்னு தேவைப்பட்டுச்சுன்னா துணிக்கு எங்க போவீங்க?
தேவையில்லாம எதுக்கு சுமையா சுமந்துட்டு போகணும்னு தான் கேட்கிறேன்.
இந்த சுமைய கார் தானே சுமந்துட்டு போகுது, உங்களுக்கு என்ன கஷ்டம்?
உத்தரவு அப்படியே கேட்டுக்கிறேன்.
அண்ணே அண்ணே
வாடா.
ஏங்க இவங்களும் உங்க கூட வராங்க?
நாங்க எங்க வர்றேன்னு சொன்னோம், அவர் தான் எங்களை வர சொல்லி கட்டாயப்படுத்தி கூட்டி போயிட்டு இருக்காரு.
சரியான பயந்தவங்களுக்கு பயல்களா இருக்காங்க. திருப்பூர் வீட்டுல நானியோட பேய் இருக்கான், அதனால அவங்க வரமாட்டாங்களாம்.
ஆ
இவங்க வந்தாங்கனாக்க இவங்க அந்த பேய் பிடிச்சு தின்றுமா, வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஐயோ, அந்த கதையை எங்க கேக்குறீங்க? ஒரு நாள் என்ன பேயின்னு நினைச்சு இந்த சம்மந்தம் மயக்கம் போட்டு விழுந்து அவரை எழுப்புறதுக்குள்ளார நான் படாத பாடுபட்டேங்க.
உன்னையவா உன்னையவா பேய் மாதிரி நினைச்சாங்க?
ம்,
ஆமா மச்சான்.
இவங்களுக்கு எப்படி இந்த ரகசியம் தெரியும்?
கொல்ல போறேன் உங்களை.
இதைத்தான் பேய் செய்யும்.
எங்களை ரெண்டு பேர்த்து காமெடி பண்றீங்களா நீங்க?
டேய், இந்த மாதிரி நடக்கும் சொல்லி தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
சும்மா
தேவையில்லாம கிண்டல் பண்ணிட்டு நக்கல் பண்ணிட்டு இருப்பான்னு எனக்கு தெரியும். நீ தான் அவர் தனியா போறாரு, அவர் கூட போகணும்னு சொல்லி தேவையில்லாம கூட்டம் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி அசிங்கமா இருக்கு.
ஏன் சம்பந்தம், இந்த கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இருக்கிற இந்த காலத்துல பேய் அது இதெல்லாம் சொல்லி நம்பிட்டு இருக்கிற?
நாங்களும் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
அந்த பேயை பார்த்ததுக்கு அப்புறம் நான் எப்படி படம் எடுத்து போனேன் எனக்கு தான் தெரியும். இந்த இந்த இவன் நல்லா குறி பார்த்து கோழி குண்டு விளையாடுவேன்னு சொன்னான் பேய் கூட. அந்த நானி பேயை பார்த்ததுக்கு அப்புறம் காமெண்ட் வாழை பிடிச்சி தூக்கிட்டு காப்பாத்துக்க காப்பாத்துக்க.
ம்
சும்மா நாங்க பட்டது எங்களுக்கு தான் தெரியும்.
ஏமலரு, இவங்க இந்த பையன் பயப்படுறாங்க, அங்க போனா பேய் இருக்கு அதுன்னு உனக்கு ஏதாவது அப்படி தோணுச்சா?
ம்,
ஏங்க, அவங்க தான் ஏதோ புரியாம பேசுறாங்கன்னு நீங்க வேற கேட்டுட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்க, கிண்டல் பண்றவங்க என்கிட்ட வச்சுக்கிறாதீங்க. சும்மா போட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, இனிமேல் நானும் வீட்டிலலாம் போய் தங்க முடியாது. ஒழுங்கா லாட்ஜில் ரூமை போடுங்க. அதுவும் ஏசி ரூமா போட சொல்கிறேன்.
ஆ போட்டுருங்க, ஓகேவா?
சும்மா.
முதல்ல திருப்பூர் போறோம், அங்க போய் முடிவு பண்ணிக்கலாம்.
ஆ
நான் என்ன சொல்லுதோ எங்க தங்க சொல்லுதோ அங்கே தங்கிக்கலாம்.
ஹலோ,
ஆ
ஏ நீங்க தானே சொன்னீங்க பேய் இருக்குன்னு, அப்புறம் என்ன
இதெல்லாம் வம்புழுக்கிற மாதிரி தெரியுது.
ஆ
இப்ப என்ன பண்ணுங்கிற?
நான் சாப்பிட்டா தானே சொன்னேன்.
இரு, நான் முதல்ல சூப்பர்வைசருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சொல்லுங்க கோபி சார்.
நாங்க இப்ப நைட்டு கிளம்புறோம், காலையில திருப்பூருக்கு வந்துருவோம்.
ம்
நான், காஜா, சமந்தா, அசோக் நாலு பேர் வர்றோம்.
ம்
சரிங்களா? தகவல் சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம் சார். வந்தா எங்க தங்குவீங்க?
அதை காலையில வந்து சொல்றாங்க. இப்ப நாங்க கிளம்பிட்டோங்கிற தகவல் சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
வச்சட்டுங்களா?
ஆ சரிங்க சார்.
ரூம் போடுங்கன்னு சொன்னா என்ன, அங்கே போகிற வர பரபரப்பாக கூட்டி போகணும்.
ஆ
இதே வேலையா.
கோபி கிளம்பலாமா?
ஆ போகலாம், உங்களுக்காக தான் வெயிட்டிங். போகலாம்ல?
ஆ போகலாம்.
மாப்பிள்ள கிளம்பிட்டீங்களா?
ஆமாம் மாமா.
ஏன் மாப்பிள்ள, நான் மறுபடியும் கேட்குறேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது. நாம் அந்த கம்பெனி நடத்துகிற தேவைதானா மாப்பிள்ள?
என்ன மாமா அது, கிளம்ப போற நேரத்தை இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லை மாப்பிள்ள, இது என்னமோ எனக்கு சரியா படலை.
ஆ
தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கமோன்னு தோணுது. அந்த ஊரில் தானே நம்ம ரோகிணியை பறி கொடுத்துருக்கோம். மறுபடியும் அந்த ஊருக்கு போகணுமான்னு யோசிக்கிறேன்.
மாமா யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு தடவை யோசிக்கலாம். ஆனா இதான் முடிவுன்னு எடுத்த பிறகு அதை பத்தி யோசிக்க கூடாது, நம்மள குழப்பிக்க கூடாது. கிளம்பட்டுங்களா?
ஏங்க, மாப்பிள்ளை இவ்வளவு தூரம் சொல்லும்போது உங்களுக்கு என்ன கவலை? போயிட்டு வரட்டுமே.
சரி மாப்பிள்ள, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், போயிட்டு வாங்க.
நீங்க தைரியமா இருங்க மாமா, நான் போயிட்டு பத்திரமா இவரை அங்க விட்டுட்டு வந்துடுறேன். சரியா?
சரிங்க மாப்பிள்ள.
என்ன மச்சான்?
என்ன மாப்பிள்ள இது, போகையில சகுனத்தட மாதிரி இருக்கே மாப்பிள்ள.
என்னாச்சு? ஐயா ஆமா, கால் தடுக்கி விட்டுருச்சே. இது அபசகுணம், போக கூடாது. ஆமா.
டேய் வாய மூடிட்டு பேசாம இருடா. ஏ மாமா, படியை நான் கவனிக்காம வந்ததுக்கு இது எப்படி சகுன தடைன்னு சொல்றது? ஒன்னும் பயப்படாதீங்க, நல்லபடியா போயிட்டு வரோம். சரியா?
ஆ சரிங்க மாப்பிள்ள.
ஒண்ணும் இல்ல மாமா, போறது டென்ஷன் ஆகாதீங்க, சாதாரண விஷயம் அது. சரி பாத்துங்க, வர்றேங்க, ஒன்னும்
சரி.
ஆ, போயிட்டு வாங்க.
பயப்படாதீங்க. வரேன் மலர்.
வரோம்.
ம் வா.
ஏண்டா காஜா, உண்மையிலே இது அபசகுணம் தான்டா.
ம் ம்
போகும்போதே காலை தட்டுது.
ம்
ஆனா இவர் என்ன தடையா இருந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சு தாண்டி வந்துருவாரா.
ஆ
ஆனா இவர் கூட போற நீ,
நான் இல்லை, நான் இல்லை, நான் தப்பிச்சிருவேன்.
அப்ப நானும் தப்பிச்சிருவேன்ல. அப்ப அசோக்குக்கு தான் ஆபத்தா?
ஐயோ பாவம்.